மீண்டும் வரப்போகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, சாத்தானின் தந்திரங்கள் என்ற தலைப்பின் கீழாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஒன்றாவது பாகத்தில் கால தாமதம் செய்து நம்முடைய ஆசீர்வாதங்களை அவன் எப்படி தாமதப்படுத்துகிறான் என்று சொல்லி அந்த காரியங்களை குறித்து நாம் சிந்தித்தோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆம், நமக்கு தேவன் தர வேண்டிய ஆசீர்வாதங்களை அநேக காரியங்கள் நிமித்தமாய் கால தாமதம் பண்ணி அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லாத அளவுக்கு அதை மாற்றி போடுகிறதை நம் கடந்த பாகத்தில் நாம் சிந்தித்தோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த பாகத்தில் நாம் நோய்களை கொண்டு வந்து நம்முடைய உடல்நிலையை, உடலை மோசமாக்கி அதன் நிமித்தமாய் தேவனுக்காக நாம் எதுவும் செய்ய முடியாதபடி அவன் செய்கிறதான காரியத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, சாத்தானின் தந்திரங்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவன் அநேக தந்திரங்களை உபயோகப்படுத்தி அவர்களை வீழ்த்த நினைக்கிறான். அதுதான் நாம் அன்று முன்பாக நாம் பார்த்தோம். சிதறடிக்கிறவன் உனக்கு முன்பாக வருகிறான், அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அறையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பலனை மிகவும் ஸ்திரப்படுத்து என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி பிசாசானவன், சத்துருவானவன் தேவனுடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நிமிடங்களும் அவன் பார்த்து பார்த்து எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி அவன் அநேக தந்திரங்களை அவன் உபயோகிக்கிறான். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இன்றைய நாளில் நம்முடைய சரீரத்தின் மூலமாக நம்ம அநேக அநேக தேவனுடைய பிள்ளைகளை பார்த்திருக்கிறோம். அநேக வல்லமையாக தன்னுடைய ஊழியங்களை செய்து கொண்டிருப்பார்கள். திடீரென்று உடல்நிலை மிகவும் மோசமாகி அதன் நிமித்தம் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாமல், ஊழியங்கள் எதுவும் செய்ய முடியாமல் அவர்கள் கஷ்டப்படுவதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, சரீரத்தை கெடுப்பதில் சத்துருவானவன் அதிக கண் வைத்திருப்பான். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளுக்கு சரீரத்தை எப்படியாவது கெடுக்க வேண்டும் என்பதில் அவன் குறிக்கோளாயிருப்பான். இதை நாம் மிகவும் உன்னிப்பாய் கவனிக்க வேண்டும். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளின் சரீரத்திற்கு விரோதமாக அநேக உபாய தந்திரங்களை அவன் உபயோகப்படுத்தி கொண்டே இருப்பான்.
எனக்கு அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களில் நம்முடைய வாயின் மூலமாக சில வார்த்தைகளை, நாம் சொல்லுகிற சில வார்த்தைகளை கொண்டு நம்முடைய சரீரத்தை அவன் கெடுப்பான். எனக்கு அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, நாம் சொல்லுகின்ற சில வாயின் வார்த்தைகளை அவன் பிடித்து கொண்டு தேவனுடைய சமூகத்தில் அந்த வார்த்தைகளின் மூலமாக நம்முடைய சரீரத்தில் சில சோர்வுகளை, சில வேதனையான காரியங்களை கொண்டு வருவான். எனக்கு அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, வாயின் வார்த்தைகளை சொல்வதில் மிகவும் கவனமாக நாம் காணப்பட வேண்டும். நம்முடைய சரீரத்தின் பரிசுத்த ஆவியானவர் தங்கும் இந்த ஆலயமாகிய இந்த சரீரத்தை கெடுப்பதில் சத்துருவானவன் மிகவும் கவனமாக காணப்படுவான். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, எளிதாக தேவனுடைய பிள்ளைகளின் சரீரத்தை தொட அவனுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஆனால் அவர்களுடைய வாயின் வார்த்தைகளை கொண்டே அநேக நேரங்களில் அவர்களை அவன் வீழ்த்துகிறான். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, அநேகர் சில அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுவதினால் மனம் தவறி வாய் தவறி பேசிவிட்டேன் என்று சொல்லுவதைப் போல சில வார்த்தைகளை பேசி அதன் மூலமாக தங்களுடைய சரீரத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, எப்போதும் இதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். சவுலுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம்னா இரண்டு வருட அரசாட்சியிலேயே தேவன் அவனை விட்டுவிட்டார். ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணினது என்று சொல்லி நாம் அவனுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நாம் அறிந்து கொள்ள முடியும். 40 வருடங்கள் இஸ்ரவேலை அவன் அரசாட்சி செய்தான். அவன் 2 வருடங்கள் கழித்து மீதியுள்ள 38 வருடங்களும் தேவனுடைய வார்த்தைகள் எதுவும் அவனுக்கு கிடைக்கப்படவில்லை. சாமுவேலும் மரித்து போனார். சாமுவேல் மரித்த பின்பும் அவனுக்கு தேவனுடைய வார்த்தைகள் கிடைக்கப்படவில்லை. எனக்கு அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, அவன் தேவனுடைய வார்த்தை கிடைக்கப்படாதபடியினால் அஞ்ஞானம் பார்க்கிற ஸ்திரியை தேடி சென்றான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அஞ்ஞானம் பார்க்கிறதான ஸ்திரீ உண்மையாகவே சவுலை தான், சாமுவேலை தான் எழுப்பி கொண்டு வருகிறாள் என்று சொல்லி அவள் சொன்ன அந்த வார்த்தையை நம்பினபடியினால் சாமுவேல் பேசினதைப் போல அவள் அந்த சொன்ன அந்த வார்த்தையை நம்பினபடியினால் யுத்தம் மிகவும் கடினமாகும், நாளை நீயும் உன்னுடைய குமாரரும் என்னோடு இருப்பீர்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு மனமடிவாகி அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலேயே அவன் சோர்ந்து போனான். யுத்தத்தை நடத்த முடியாதபடிக்கு தேவனிடத்தில் முழங்காற்படியிட்டு தன்னுடைய குறைகளை சொல்லி மன்னிப்பு கேட்காதபடிக்கு அந்த வார்த்தை நிமித்தமாய் கேட்ட அந்த வார்த்தை நிமித்தமாய் அவன் அப்போதே அவனுடைய வாழ்க்கையில் எல்லாம் முடிந்தது. எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, யுத்தத்திற்கு கடந்து சென்றான். அவன் கேள்விப்பட்டபடியே அவன் கேட்டபடியே அவனும் அவனுடைய குமாரரும் மரித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, சத்துருவின் ஒரு தந்திரங்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவன் செய்கிறதான ஒரு தந்திரம். இப்படிப்பட்ட தந்திரத்தில் விழுந்து போகாதபடிக்கு நாம் மிகவும் எச்சரிக்கையாய் காணப்பட வேண்டும். நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள் மிகவும் வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, நம்முடைய சரீரத்தை மிகவும் உன்னிப்பாய் கவனிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, அநேக தேவனுடைய பிள்ளைகளை நாம் பார்க்கும்போது அதிகமாய் உழைக்கிறார்கள். வெளிநாடுகளில் வேலை செய்கிற பிள்ளைகள் அதிகமாக ஓவர் டைம் பார்த்து பார்த்து இந்த சரீரத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, தேவனோடு உட்கார்வதற்கு அவர்களுக்கு நேரமில்லை, நேரம் கிடைக்கவில்லை. சரியாக தூங்காமல் அதிக நேரம் ஒவ்வொற்றையும் பார்த்து அதிகமாய் சம்பாதிக்க வேண்டும், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அவருடைய சம்பாத்தியத்தினால்தான் குடும்பம் நடக்கிறது, அவருடைய சம்பாத்தியத்தினால்தான் கடன்கள் அடைக்கப்படுகிறது என்று சொல்லி அவர்கள் நம்பி தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய சரீரத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய சம்பாத்தியத்தினாலேயோ நம்முடைய அறிவினாலேயோ நம்முடைய எந்த காரியத்தினாலும் நம்முடைய குடும்பம் கட்டப்படவில்லை. தேவன் நம் மீது வைத்த கிருபை நிமித்தம் மாத்திரமே, தேவன் நம் மீது வைத்த அன்பின் நிமித்தம் மாத்திரமே நம்முடைய குடும்பம் கட்டப்படுகிறது. நம்முடைய பிள்ளைகளை தேவன் படிக்க வைக்கிறார். நம்முடைய பிள்ளைகளை தேவன் திருமண காரியத்தை, பிள்ளைகளுக்கு திருமண காரியத்தை ஒழுங்கு செய்கிறார். எல்லாம் அவருடைய சுத்த கிருபையே. அவருடைய கிருபை இல்லாமல் எதுவுமே நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுவதில்லை. அதிகமாக சம்பாதித்து வைத்தாலும், அதிகமாய் சம்பாதித்தாலும் அதை வாய்க்க பண்ணுகிறவர் கர்த்தர் ஒருவரே. எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, அதான் வேதம் சொல்லுகிறது, பவுல் நட்டாலும் அப்பல்லோ நீர் பாய்ச்சினாலும் விளைய செய்கிறவர் கர்த்தரே. அதை அநேக நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகள் மறந்து போகிறார்கள். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, ஆனபடினாலே அநேக நேரங்களில் இந்த சரீரம் பாழாக்கப்படுகிறது. எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய சரீரங்களை மிகவும் பாதுகாக்க வேண்டும். சரியான நேரத்தில் தூங்குங்க, சரியான அளவு வேலை செய்யுங்க, மீதியுள்ள காரியங்களை தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்வார். இந்த உலகத்தில் நம்முடைய பிள்ளைகள் வாழ்வதற்கும் நாம் வாழ்வதற்கும் எல்லா காரியங்களையும் தேவன் ஏற்கனவே வர்ஷிக்க பண்ணிவிட்டார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று சொன்ன கர்த்தர், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எல்லாம் அவர் ஒழுங்கு பண்ணிவிட்டார். ஆனால் அநேக நேரங்களில் இதில் விசுவாசம் இல்லாதவர்களாய் அதிகமாக நான் சம்பாதிப்பேன் என்று சொல்லி ஓடி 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 சம்பாதிக்கிறோம். அதனால் இந்த உடம்பு கெட்டு போகிறது, அநேக நோய்கள் வந்து சேர்கிறது. அநேக தேவனுடைய பிள்ளைகள் இந்த வெளிநாட்டு வாழ்க்கையை வாழ்ந்து ஊருக்கு கடந்து செல்லும்போது அநேக நோய்களோடு கடந்து செல்கிறார்கள். அநேக வருடங்கள் வெளிநாடுகளில் வேலை செய்து முதிர் வயதை தன்னுடைய பிள்ளைகளோடு செலவழிக்கலாம் என்று செல்கிறவர்கள் நோயையும் சேர்த்து கொண்டு செல்கிறார்கள். அதனால் தினமும் ஹாஸ்பிட்டலும் வீடுகளிலுமாக மாறி மாறி ஒன்றும் செய்ய முடியாதவர்களாய் தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக் கொள்கிறார்கள். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, சத்துருவானவன் தேவனுடைய பிள்ளைகளின் சரீரத்தை கெடுப்பதில் அவன் மிகவும் கவனமாய் காணப்படுகிறான். அப்படினாலே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் சரீரத்தை மிகவும் உன்னிப்பாய் கவனித்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் கடந்து சென்று, ஆண்டவரே, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் நீர் அவனை கெடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே, இந்த சரீரம் நீர் தங்கும் ஆலயம் அல்லவோ, பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயம் அல்லவோ, இந்த சரீரத்தை இந்த நோய் கெடுத்தால் இந்த நோயை கெடுக்கிறது ஆண்டவரே, நோயை கடிந்து கட்டுங்க என்று சொல்லி விசுவாசத்தோடு தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் கேட்பீர்களானால் தேவன் அவைகளிலிருந்து விடுதலை தர வல்லமையுள்ளவராயிருக்கிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த காரியத்தில் மிகவும் கவனமாயிருங்கள். நிச்சயமாக தேவன் உங்களை வழி நடத்துவார். ஆமீன். அல்லேலூயா.